வணக்கம். சமீபத்தில் பல கட்சிக்கு தாவுகிற மன்னன் அவர் ஒரு கட்சி இல்லை, எந்தெந்த கட்சியெல்லாம் பணம் கொடுக்குறாங்களோ அந்தந்த கட்சிகள்லாம் தாவுவார். அவர் யார் தெரியுமா? அவர் யாரும் இல்லை. இன்னைக்கு திராவிடத்தை, திராவிட மாடலை காப்பாற்ற சென்றிருக்கிற எங்க அண்ணன் நாஞ்சில் சம்பத்து தான். அவரை நான் எதுவும் குறை சொல்ல விரும்பல, பெருசாக குறை சொல்ல முடியாது அவரை. ஏன்னா அவர் அவ்வளவு தமிழ் அருமையாக பேசக்கூடியவர், இலக்கிய நயத்தோடு பேசக்கூடியவர், இலக்கிய இலக்கணங்கள் தெரிஞ்சவர். ஆனால் அவ்வளவு திறமை உள்ளவர் அண்ணா நாஞ்சில் சம்பத் வந்து அவ்வளவு திறமை வாய்ந்தவர். ஆனால் அவர் திறமையை எங்க எத்துமே அடமானம் வச்சுட்டாருன்னா, எந்த அரசியல் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் வெளியேறி வந்தாரோ, எந்த தலைவன் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறான்னு வெளியே வந்தாரோ, எந்த தலைவன் தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் துரோகம் பண்ண தலைவன் சொல்லிட்டு வெளியே வந்தாரோ, எந்த தலைவன் ஈழத்தமிழருக்கு துரோகம் செய்தார் என்று கருணாநிதியை குற்றம் சாட்டி அன்று வெளியே வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வைகோ அவர்களின் பின்னால் பயணம் செஞ்சவர் தான் இந்த நாஞ்சில் சம்பத். அதனால நீங்க அங்கிருந்து வந்தவரே நீங்க நல்லவர் தான், அங்க வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணம் பண்ணவரே நல்லவர் தான். நீங்க நல்ல அரசியலை தான் நடத்துனீங்க, நல்ல பாதையில போனீங்க, அதை நாங்க குறை சொல்லலை. ஆனா அதன் பிறகு நீங்க எடுத்த பாதை இருக்குது, அந்த பாதை ரொம்ப மோசமான பாதை. நீங்க வந்து எங்க அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு முதல்ல யோசிங்க. சீமான் வந்து பிஜேபியோட கைக்கூலியா? அப்படியா? சீமான் வந்து பிஜேபியோட கைக்கூலி. நாங்க பேசுறோம், எங்க அண்ணன் பேசுறாரு, உனக்கு தைரியம் இருந்தாலோ இல்ல நீ எந்த கட்சியில வந்து இன்னைக்கு ஐக்கியமாக இருக்கிறியோ அந்த கட்சியில் இருக்கிற தலைவரையோ நீங்க எங்க அண்ணன் பேசுற மாதிரி இன்றைய பிரதமர் மோடி இன்டர்நேஷனல் புரோக்கர் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க பேசுங்க. என்ன வார்த்தை சொன்ன வாசனை வார்த்தையை மட்டும் நீங்க உங்களுக்கு தெம்பு தைரியம் திராணி இருந்தா எங்க அண்ணன் விமர்சனம் பண்ண மாதிரி மோடிய நீங்க ஒரு தடவை பண்ணுங்க. நீங்க ஆளுங்கட்சி, அதிகாரத்துல உள்ளவங்க, பணபலம் உள்ளவங்க, மீடியா பலம் உள்ளவங்க, பத்திரிகை பலம் உள்ளவங்க, எல்லா பலமும் உங்ககிட்ட இருக்குது, எல்லா பலம் வாய்ந்தவங்க நீங்க. இப்ப நீங்க போய் அந்த கட்சியில வந்து ஐக்கியமாயிருக்கிறீங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த கட்சிக்கு போனீங்க? அங்க இருந்து அண்ணா திமுகவுக்கு தாவனீங்க. எப்படி தாவனீங்க? யோக்கியமா போனீங்களா? சுத்தமா போனீங்களா? இல்ல நல்ல மனசோட போனீங்களா? அன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா வந்து உங்களை கூப்பிட்டாங்க. உங்க மேல பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்தது, நூத்துக்கணக்கான வழக்குகள். நீங்க அசிங்கமா பேசுறது, கேவலமா பேசுறது, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன்ல, நீங்க ஒரு நல்ல தமிழ் பேசக்கூடிய நல்ல பண்பாளர், தமிழ் இலக்கண இலக்கணத்தோட பேசுற. ஆனா நீங்க அதை மீறி முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை பல இடத்துல வசைப்பாடி இருக்கிறீங்க. அவங்க பல வழக்குகள் உங்க மேல போட்டிருந்தாங்க. அந்த வழக்குகள்லாம் நீங்க கைதாகி வெளியே சென்றீங்க. அந்த வழக்குகள் தான் பல நீதிமன்றங்கள்ல நிலுவையில் இருந்தது. பல வழக்குகள் நீங்க நீதிமன்றத்துக்கு ஆஜராகி இருந்தீங்க. இந்த வழக்குகள் இருந்தெல்லாம் காப்பாத்தீங்கன்ற ஒரே காரணத்துக்காக உங்களை நீங்கள் எங்க போய் அடமானம் வச்சீங்க? அம்மையா ஜெயலலிதாவிடமே போய் காலில் வந்து, ஆத்தா உங்களை விட்டா எனக்கு வேற வழி இல்ல ஆத்தா அப்படின்னு, அது கூட சும்மா கூட போல நீங்க, அம்மா எனக்கு ஒரு கார் கொடுங்க, உங்க கொள்கைகளை நான் பரப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடு போட்டு அங்க போய் ஒரு காரை வாங்கின்னு கையில பணத்தையும் வாங்கின்னு போய் அதிமுகவில் சேர்ந்த ஒரு பேர் வழிதான் ஐயா நாஞ்சில் சம்பத். அவர் தானே உண்மை. நான் சொல்றது எந்த பொய்யும் இல்லை. அந்த காலகட்டத்தை எடுத்து பார்த்தா தெளிவா தெரியும். ஏன்னா எல்லா காலகட்டத்திலும் நான் அதுல பயணம் பண்ணுவேன். அதனால உங்களுடைய போக்குன்னு நான் தெளிவா அறிஞ்சவன் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களே. அங்கே நீங்க அங்கே உங்களால சும்மா இருக்க முடியல. அவங்க நல்ல காசும் கொடுத்தாங்க, உங்களுக்கு காரும் கொடுத்தாங்க. அப்படியாவது நீங்க அதையாவது காப்பாத்தின்னு போனீங்களா? அங்கேயே உங்க வாயை வச்சுன்னு சும்மா இல்லாம கொழுப்படுத்து போய் அங்க பேசிட்டு அங்கிருந்து அந்த அம்மையார் உன்னை துரத்தி அடிச்சாங்க. இனிமேல் இந்த கட்சியில தானே உன்னை கொன்னு விடுவேன், வெளியே ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த காரை புடிங்கினாங்க. எங்க அந்த நாஞ்சில் சம்பத்து கொடுத்த காரு எடு, அதை வாங்கி வைங்க அதை அப்படின்னு சொல்லி அந்த காரை புடிங்கின்னு உன்னை வெளியே தத்துனாங்க. போனீங்களா? விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க ஓடி போனீங்க? ஐயா தளபதி அவர்களே உங்கள் காலில் விழுகிறேன்னு சொல்லிட்டு சாஸ்தாங்கமா காலில் ஊந்தீங்க. எதுக்கு? திராவிட கொள்கைக்காக, திராவிட கோட்பாடுக்காக, நல்ல தலைவர் தலைமைக்காக போய் ஊந்தீங்களா? அங்க வேற வழி இல்லை உங்களுக்கு, வேற நாதி இல்லை. நீங்க எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிருப்பீங்க. அதாவது கலைஞர் அவர்களையே நீங்க எவ்வளவு தரக்குறமா விமர்சனம் பண்ணீங்க, அவ்வளவு தரக்குறமா விமர்சனம் பண்ணீங்க. ஊழல் பேர் வழியில மிகப்பெரிய விஞ்ஞானி, விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்வதில் தலை சிறந்தவர் இந்த கலைஞர் கருணாநிதி அப்படின்னு நீங்க பேசுனீங்களா இல்லையா? அது எப்படி பேசுனீங்க? கருணாநிதி அவர்கள் ஊழல் செய்து திருடுவதே தெரியாது. உதாரணத்திற்கு வேர்க்கடலை செடி இருக்கும், அந்த செடி மேல இருக்கும், ஆனா கீழே போய் பார்த்தா அதுல இருக்கிற வேர்க்கடலையே அடியோட புடுங்கிட்டு இருப்பார் இந்த கருணாநிதி. அப்போ செடி மட்டும்தான் மேல இருக்கும், அதனுடைய வகைகள், பருப்பு வகைகள்ல இவர் யாருக்கும் தெரியாம உருவிடுவாரு. அப்பேற்பட்ட பேர் வழிதான் இவர் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணவர் தான் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே நீங்க. அது மட்டும் இல்ல ஐயா, உங்க தளபதி சொல்றீங்களே இப்போ, தலைவர் தளபதி இன்று சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், மிக அருமையான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், இப்படி அப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய புகழாரம். சரி புகழுங்க, பணம் நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரிதான் அங்க உங்களுக்கு தங்க பிஸ்கெட்டா போடுறாங்க, எல்லா இடத்துலயும் பார்லி பிஸ்கெட் போடுவாங்க, உங்களுக்கு தங்க பிஸ்கெட் போடுறாங்க. அதனால நீங்க புகழறதுல தப்பு இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி என்ன புகழ்ந்தீங்கன்னு சொல்லணும்ல. தளபதி இந்த ஸ்டாலின் இருக்கிற ஸ்டாலின் அவருக்கு ஒண்ணுமே பேச தெரியாதுங்க. சட்டமன்றத்துல போய் அங்க பேச தெரியாம சட்டை கிழிச்சுன்னு வெளியே வந்தாரு. வெளியே வந்தாவது அது எங்க என்ன நடந்தது ஏது நடந்தது பதிலோட சொல்ல தெரியாம துண்டு சீட்டை எடுத்து கையில வச்சுக்கின்னு அங்க போய் சொல்றாருங்க கீழே வெளியே வந்துட்டு பத்திரிகையாளர் மத்தியில. அப்படி ஒரு மிகப்பெரிய அறிவாளிங்க அவரு. துண்டு சீட்டு நாயகன் தான் இந்த தளபதி மு க ஸ்டாலின் சொன்னது, நான் இல்லை ஐயா, நீங்க தான் ஏன் அதை சொன்னவர். அதே மாதிரி எங்க தளபதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து சிறப்பான ஆட்சி செய்கிறார். உதயநிதி வந்து அவரு கூட உதவியா இருந்து நீட் தேர்வுக்காக மிகப்பெரிய பல லட்சம் பேர்களை ஒன்று திரட்டி அவரோட கையெழுத்து பெற்று லட்சக்கணக்கானவர்களின் தான் கையெழுத்து பெற்று அதை கொண்டு போய் மத்திய அரசு கிட்ட கொடுத்து நீட் தேர்வை நீக்கிறதுக்கு போராடுறாங்க. அவ்வளவு பெரிய வேலையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில தளபதி செய்யறாரு அப்படின்னு சொல்றீங்க. நாங்க சொல்றோம், நீங்க வாங்கினீங்கல்ல, கையெழுத்து வாங்கினீங்களா, லட்சக்கணக்கான பேர் மக்களிடம் கையெழுத்து வாங்கினீங்கல்ல, அந்த கையெழுத்து பட்டியெல்லாம் எங்க இருந்தது தெரியுமா? எங்க இருந்தது தெரியுமாங்க ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே? எல்லாம் நீங்க கையெழுத்து வாங்கலாம் அங்க போலங்க ஐயா, எல்லாம் குப்பை தொட்டியில இருந்தது கீழ்ச்சி துண்டு துண்டா கீழ்ச்சி குப்பை தொட்டில போடப்படும். அந்த இதெல்லாம் நீங்க காணொலி காட்சியெல்லாம் நீங்க பார்க்கவே இல்லையா? அப்ப நீங்க திமுக இப்படிதான் பயணம் பண்ணீங்க, இந்த தகவல்லாம் தெரியாம தான் பயணம் பண்றீங்களா? நீட் தேர்வை ரத்து பண்ணிட்டு வாங்களா? 3 வருஷம் ஆயிப்போச்சு, 3.5 வருஷம் ஆயிப்போச்சு. என்ன சொன்னாரு தளபதியோட தவ புதல்வன் உதயநிதி? நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டுமானால் அதற்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. அந்த ரகசியத்தை நான் சொல்ல மாட்டேன், இருந்தாலும் சொல்லுகிறேன். அது மிகப்பெரிய ரகசியம். வெக்கம், மானம், சூடு, சொரணை இது இருக்கிறவங்க தான் அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும். நாங்க வந்தோம்னா அதை உடனே ரத்து செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? 3 ஆண்டுகள், 3.5 வருஷம் ஆச்சு.
அப்போ இப்ப மக்கள்லாம் கேட்கறாங்க, அன்னைக்கு உதயநிதி கேட்டாருங்க, நீட் தேர்வு ரத்து செய்யணும்னா இந்த இந்த தகுதியெல்லாம் ஓணும், வெக்கம் இருக்கணும், மானம் இருக்கணும், சூடு இருக்கணும், சொர்ணம் இருக்கணும்னு. இன்னைக்கு அதே பொதுமக்கள் வந்து கேட்கறாங்க, ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே, இந்த வெக்கமான சூடு சொரணைக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்க தளபதி நல்ல ஆட்சி செய்யறாரு, அது எங்களுக்கு தெரியும், நாங்க தான் தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்கிறோமே, எங்க காணொலி எல்லாம் எடுத்து பாருங்க, எங்கெங்க நாங்க ஆட்சி ரொம்ப சிறப்பாக நடக்குதுன்னு. ஆடு திருடுறான், ஆடு திருடுறான், வெக்கக்கேடு, எது எதையோ திருடுறான்னு பார்த்தோம். இன்னைக்கு ஆடு திருடுறான், அதுல ஃபார்ச்சுனர் கார்ல வரான், வந்து ஆட்டு கூட்டம் போது அங்க சடார்னு வண்டியை நிறுத்தி, இந்த ஃபார்ச்சுனர் காரை நிறுத்தி அந்த ஆடு ரெண்டு ஆடு தூக்கி போடுறான் உள்ள. ஆட்டுக்கு சொந்தக்காரன் தேடுறான், இவ்வளவு ஆடு எல்லாம் ஒன்னா தானே வந்தது, எங்க ஆடை காணோம், ஆடை காணோம், ஆடை காணோம்னு தேடுறான். போனா ஆடு குறையுது. என்னதான் எப்படிதான் காணாம போச்சுன்னு போய் அங்க போய் ஒரு சிசிடிவி கேமரா வந்து சோதனை செஞ்சு பார்த்தா தங்கத்தின் தங்கங்கள், வைரத்தின் வைரங்கள், அருமையான வேலை பண்ணாங்க. ஃபார்ச்சுனர் கார்ல ரெண்டு ஆடு ஆச்சு தூக்கி உள்ள போட்டுன்னு சர்ன்னு பறந்துட்டாங்க. இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் தான் தளபதி ஆட்சி, அருமையான ஆட்சி. இந்த ஆட்சியை இப்போது எங்கள் இளைய தலைவர் உதயநிதி அவர்கள் முன்னெடுக்க போகிறார். அவருக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதற்கு பிறகு இன்பநிதியும் முன்னெடுப்பார். அதுக்கு நீங்க உதவியாக தான் இருப்பீங்க, இது எங்களுக்கு தெரியும். மீசை வச்சிருக்கோன்னே வச்சிருக்கோன்னே சொல்றேன். அப்ப நீங்க உங்ககிட்ட மீசை இல்லை, நீங்க சொல்றதுல என்ன தவறு இருக்கு போது? அதனால சிந்தியுங்க நாஞ்சில் சம்பத் அவர்களே, சிந்தியுங்க. ஒரு செயலை இப்ப சொல்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பேசியிருக்கிறீங்கன்னு முன்னாடி போய் பாருங்க. அதன் பிறகு இப்ப பேசுறதெல்லாம் சரியா இருக்குமான்னு பரிசோதனை பண்ணி பார்த்து ஒரு அரசியல் செய்தியை மக்கள்கிட்ட சொல்லுங்க ஐயா.